தேர்தல் எந்திரமே பழுதடா, அதனாலே நாடே பாழடா. நிக்க வச்சு நிக்க வச்சு கேளடா, நின்னாலே ஜெயிப்போம் நாமடா, நின்னாலே ஜெயிப்போம் நாமடா.
பாரிசாலன் தமிழ் தேசிய இயக்க தோழர்களுக்கும் என் அன்புக்குரிய தமிழக மக்களுக்கும் இனிய காலை வணக்கம். SIR special intensive revision என்று சொல்லக்கூடிய செயல்பாடுகள் முடிந்து இன்னும் 2 நாட்களில், அதாவது வருகிற 19ஆம் தேதி நாளை மறுநாள் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாக உள்ளது. இங்கு நம் நாட்டில் இந்த வாக்கு குறித்தான ஒரு புரிதல் ஒரு போதாமை நிலையிலே உள்ளது. வாக்கு என்பது அடிப்படையில் வாக்கு செலுத்துவது ஜனநாயக கடமை மட்டுமல்ல, ஒரு வாக்காளர் வேட்பாளர் ஆவதற்கான அடிப்படை தகுதி. ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றால் அவர் மக்கள் பிரதிநிதி. ஒரு கவுன்சிலராகவோ, ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவோ, இதைத் தொடர்ந்து அவர் அமைச்சராகவோ, முதலமைச்சராகவோ, பிரதம மந்திரியாகவோ அல்லது ஜனாதிபதியாகவோ கூட அவருக்கான தகுதி அடிப்படையாக அது வாக்காளர் என்பதே. இதை அரசு மற்றும் அரசியல் கட்சியுமே துச்சமாக பார்க்கின்றன. அதனால்தான் தேர்தல் ஆணையமும் இவ்வளவு அலட்சிய போக்கை காட்டி இவ்வளவு குறுகிய காலத்தில் இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை கொண்டு வந்து உள்ளது. எப்படியோ நாம் அதை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். மேலும் இங்கு அரசியல் என்பது ஒரு கவர்ச்சியாக மட்டுமே உள்ளது. நாம் சற்றே எண்ணி பார்த்தால் தமிழ்நாட்டில் 8 கோடி பேர்களில் 234 சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கான வாய்ப்பே உள்ளது. அப்படி என்றால் அந்த ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் எத்தகைய தகுதியும் ஆளுமையும் மக்களின் மீது மாறா அன்பும் ஒரு இரையாற்றலும் கொண்டிருக்க வேண்டும் என்பதை நாம் எண்ணி உணர வேண்டும். நம் தமிழ் தேசிய இயக்க தலைவருமான பாரிசாலன் அவர்களுக்குமே அந்த இரையாற்றல் உள்ளது. அதனால்தான் அவர் இக்களத்தை முன்னெடுத்து அதை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். ஆகவே நாம் எல்லோரும் பாரிசாலன் அவர்களின் குரலை எதிரொலித்து தமிழ்நாட்டு மூல முடக்கெல்லாம் நம் கருத்தியலை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.